திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பூரில் ஒரே குடும்பத்தில் மூவர் படுகொலை செய்யப்பட்டு இருக்கும் சம்பவம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்ற ஒன்று இருக்கிறதா எனவும், காவல்துறை அதன் கடமைகளை செய்கிறதா அல்லது எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்கு மட்டும் காவல்துறை பயன்படுத்தப்படுகிறதா என்ற கேள்விக்குறியை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். மேலும் எத்தனை கேள்விகள் எழுந்தாலும் திராவிட மாடல் ஆட்சியில் பதில் கிடைக்காது என்பது வேதனையாக இருப்பதாக கூறியுள்ளார். அப்பாவி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு கூட இயலாத நிலையில்தான் தமிழ்நாட்டு அரசும் காவல்துறையும் உள்ளதாக கூறிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பாதுகாக்கப்படுவதற்கு இதுதான் சான்றா என்பதை அரசும் காவல்துறையும் விளக்க வேண்டும் என ஆவேசமாக கூறியுள்ளார். தமிழகத்தில் மக்கள் நிம்மதியாக வெளியே நடமாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கும் நிலையில் தற்போது வீட்டிற்குள் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாத அளவு சூழ்நிலை மோசமடைந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் மக்களின் துயரங்களை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறி வருவதாகவும், உடனே சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து தமிழ்நாட்டு மக்கள் அச்சமின்றி நிம்மதியாக வாழ தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.